ஆழமான பயம், இறப்பை குறித்த பயம், இறந்து விடுவோமோ என்ற பயம், இது எல்லாத்துக்கும் இருக்கும். மிருகங்களுக்கும் இருக்கும், புழு பூச்சிக்கும் இருக்கும், மனிதருக்கும் இருக்கும். இந்த ஏழு வகையான பயங்கள் இதனால நன்மைதான். ஏனென்றால் இந்த ஏழு வகையான பயங்கள் தான் நாம் பெற்றோரோட துணையோட, கடவுளோட துணையோட நமக்கு எது பயமாக இருக்கிறதோ அதை நாம் சந்திக்கும் பொழுது நமக்குள் இருக்கும் அந்த பயம் சிறிது சிறிதாக அது துணிவாக மாறிவிடுகிறது. சரி, உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் இந்த பதட்டம், வாத தோஷம் வெளிப்படும். அப்ப எப்ப நமக்கு வேண்டிய அந்த பாதுகாப்பு கிடைக்கலையோ அங்கே ஏற்படுவது வாத தோஷம். அந்த சின்ன வயசுல ஏற்பட்டுருது வாத தோஷம். அதன் பிறகு நாம வளர்ந்ததுமே பல விதங்களில் இந்த வாத தோஷம் தெரியும். உடல் அளவுல நம்ம பார்த்தோம் எவ்வாறு வாத தோஷம் உடம்பிலே வாய்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இரண்டாவது, உடம்பெல்லாம் அப்படியே ஸ்டிஃபா இருக்கும், அந்த மிருதுவாக இருக்காது. அப்புறம் அடி வயிற்றுல சில பிரச்சனைகளை உருவாக்கும். இன்னும் சிறிது நேரம் கழித்து இதை நம்ம தெளிவாக பார்க்கிறோம். இது மாதிரி உடம்புல அந்த பதட்டம் வந்து சில வகையான காரியங்களை ஏற்படுத்தும். சரி, உணர்வு ரீதியாக யார் யாருக்கு வாத தோஷம் இருக்குதோ எதை பார்த்தாலும் அவர்கள் பயந்து கொண்டே இருப்பார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக பயப்படுவார்கள்.